கனடாவின் எல்லை பாதுகாப்பு சட்டமூலமான Bill C twelve மாற்றங்களை மேற்கொள்ள கன்சர்வேட்டிவ் குடியேற்ற விமர்சகர் மிச்செல் ரெம்பெல் கார்னர் திட்டமிட்டுள்ளார். அதாவது மக்கள் கனடாவில் தஞ்சம் கோருவதை கடினமாக்க அவர் விரும்புகிறார். குறிப்பாக அவர்கள் ஐரோப்பா அல்லது மற்றொரு ஜி செவன் நாட்டை கடந்து கனடாவுக்கு சென்றால் தஞ்சம் கோருவது மேலும் கடினமாக இருக்க வேண்டும் என அவர் கருதுகிறார். அத்துடன் புகலிடம் கோருபவர்களின் முயற்சி தோல்வியடைந்தால் அவர்கள் அவசர மருத்துவ சிகிச்சையை மட்டுமே பெற வேண்டும் எனவும் வேறு எந்த கூட்டாட்சி நலன்களையும் பெறக்கூடாது எனவும் அவர் முன்மொழிந்துள்ளார். மேலும் குற்றங்களில் ஈடுபட்டவர்களை நாடு கடத்துவதும் அவரது நோக்கமாக உள்ளது. புதிய சான்றுகள் சூழ்நிலைகள் மாறிவிட்டதாக காட்டாதவரை மீண்டும் மீண்டும் அகற்றுவதற்கு முந்தைய இடர் மதிப்பீடுகளை தடை செய்ய வேண்டும் என அவர் கூறுகிறார். இதேவேளை கனடாவின் அதிகரித்து வரும் குடியேற்றம் மற்றும் புகலிட கோரிக்கைகள் அமைப்பை குழப்புவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனால் குடியேற்றத்துக்கான பொது ஆதரவு குறைவதாக அவர் சுட்டிக்காட்டுகின்றார். அத்துடன் பிரச்சினை அரசாங்கத்திடமே இருப்பதாகவும் புலம்பெயர்ந்தவர்களிடம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை எனவும் அவர் விவரிக்கின்றார். இதேவேளை சி டுவெல் சட்டம் மூலம் ஏற்கனவே புகலிட கோரிக்கையை யார் செய்யலாம் என்பதை கட்டுப்படுத்தும் விதிகளை உள்ளடக்கியுள்ளது. இந்நிலையில் அடுத்த வாரம் நடக்கவுள்ள சட்டமூலத்தின் விரிவான மதிப்பாய்வின் போது தனது திருத்தங்களை முறையாக அறிமுகப்படுத்த ரெம்பெல் கார்னர் திட்டமிட்டுள்ளார்.